வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை கம்யூனிகேஷனை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். ஜூலை 17ஆம் தேதி சூரியன் வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை 26ஆம் தேதி சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். சரி, இப்போ எப்படி இருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு? இப்போ ஜூலை மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வந்து வந்திருக்கிறார், சூரிய பகவான் வந்து வந்திருக்கிறார். வேறு எந்த ஒரு சுப கிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவ கிரகம் வந்து உங்கள் ஜென்ம ராசி வந்து பார்க்கல. இப்போ ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா மனோதைரியத்தை கொடுக்கறது வந்து மூன்றாம் அதிபதி தான். அதுவும் வந்து சூரியனாக இருந்து அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது மனசு வந்து தைரியமாக இருக்கும், அது வந்து சிறப்பு தான். அப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைவீங்க, மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். இளைய சகோதரன் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ஏழாம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு தான். பிற உயிர்களை வந்து நேசிக்கிற தன்மை, மனித நேயம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, பிறருக்கு வந்து ஆலோசனை கொடுக்கறது, ஒரு பெரிய மனித தன்மை வந்து இயற்கையிலேயே வந்து ஏற்படும். குரு வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஒரு ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அவரே வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இது வரைக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த வரன் வந்து அமையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வரன் பார்த்துட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு வரன் வந்து ஆட்டோமேட்டிக்காக தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் முயற்சியே பண்ணாமல் இருந்தாலுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்து வரும். திருமணமான மிதுன ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் பார்ட்னர் வந்து உங்கள் மேலே ஒரு தனி விருப்பம் வந்து உங்கள் பார்ட்னருக்கு உங்கள் மேலே வந்து ஒரு அன்பு பாசம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. அதுக்கப்புறம் அந்த குருவே வந்து 10ஆம் அதிபதியாக இருந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனாலையுமே உங்கள் ராசிக்கு வந்து பாகியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துல வந்து போயிருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும்.
அப்புறம் வந்து 10ஆம் அதிபதி ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால மிதுன ராசிக்காரங்க வந்து நீண்ட நாளாக வந்து தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த தொழில் வந்து தொடங்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்தும். தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக தொழில் வந்து தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாமே வந்து ஏற்படும். அது 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தொழிலை வந்து கட்டாயம் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ராசிக்காரங்க வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சம்பள உயர்வு, ஒரு பதவி உயர்வு, மேல் இடத்துல வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஸோ 10ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகராசிக்கு போயிருக்கிறது வந்து சிறப்பு தான். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு தான். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும். சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். பண வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். ராசியாதிபதி வந்து குடும்பஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடியது. அப்போது சுபகிரகம் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து விரயஸ்தானத்துக்கு போயிருக்கிறதுனால சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து திருமணம் முடிச்சு கொடுப்பாங்க. இல்லை நகை நட்டு கையில் வச்சுருந்தா அந்த சேமிப்பை கொண்டு போய் கொடுத்து ஒரு நகை நட்டு வாங்குறது, இல்லை ஒரு லேண்டு வாங்கி போடுறது, ஒரு சொத்து வாங்கி போடுறது, இந்த மாதிரி சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் நீண்ட நாளாக நீங்களே ஆசைப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிட்டு அந்த விஷயத்துக்கு பண்ணுவீங்க. அப்புறம் ஏதாவது பயணங்கள் போகிறது, சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி வந்து சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. நிம்மதியான ஒரு உறக்கம், அயன சயன போகஸ்தானம் சிறப்பாக வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து கேது பகவானோட இணையிறதுனால 6ஆம் அதிபதி வந்து கேது பகவானோட இணையிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா எதிரி ஸ்தானாதிபதி போய் கேது கூட இணையிறதுனால எதிர்ப்புகள் வந்து குறையும். எதிரிக்கு வந்து பலம் இருக்காது, உங்களுக்கு பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. லாபாதிபதியாக இருந்து கேது பகவான் கூட இணையிறதுனால லாபங்களில் வந்து சில தேக்கங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. சேமிப்புகள் வந்து ஏதாவது வகையில் வந்து கரையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வருமானம் வந்தாலுமே வந்து சேமிக்க முடியாத ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். அப்புறம் மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு.
அதனால் மிதுன ராசிக்காரங்க மூத்த சகோதர சகோதரி கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவை வந்து வழிபாடு பண்ணுறது, பெருமாள் வழிபாடு பண்ணுறது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். பச்சை கலரை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. ஐந்தாம் எண்ணை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். மதுரை மீனாட்சி அம்மனும் வந்து பார்த்திங்கன்னா புதனுக்கு உண்டான அம்சமாக இருக்கிறதுனால மதுரை மீனாட்சி அம்மனையும் வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் ஜூலை மாத ராசி பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு 40-50% பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்னம் வந்து என்ன இருக்குது, என்ன லக்னம், என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசாப்திகள் வந்து நடக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துக்கு வந்து பலன்களை வந்து முடிவு செய்ய முடியும். அதாவது துலா ராசிக்கு வந்து இப்போ கோச்சார குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இப்போ ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ குருவுடைய பார்வை, ஏன்னா மிதுன ராசி குரு போய் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவருக்கு லக்ன ரீதியாக வந்து தசாவுத்திகள் வந்து சரியில்லை. 6ஆம் இடத்துலையோ இல்லை 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ வந்து கிரகங்கள் அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது என்னதான் வந்து ராசி ரீதியாக வந்து நல்ல இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அவ்வளோக்கா வந்து நடக்காது. இது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஏதாவது தற்காலிகமான ஒரு நோயோ இல்லை கடனோ வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பாராத ஏதாவது விபத்துகள் நடக்கிறது, அவமானங்கள் நடக்கிறது, நான் அப்புறம் தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விரய செலவுகளை வந்து கொடுக்கும். பாவ கிரகமாக இருந்ததுன்னா அசுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இல்லை யார்கிட்டையாவது பணத்தை நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம், அந்த பணம் வராமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். இதே சுபகிரகம் வந்துன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சுக்கிறது, நல்ல விஷயத்துக்காக அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அதாவது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கிறாரா, ராசிங்கிறது உங்களுடைய மனசு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர்.
இது ரெண்டும் கலந்து தான் வந்து பலன்களை வந்து கொடுக்கும். வெறும் ராசி மட்டும் வச்சு நம்ம வந்து பலன்களை வந்து முடிவு பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நான் வந்து கும்பராசிங்க, நான் சிம்ம ராசி, நான் கடகராசி, எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மொட்டையாக கேட்டோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு ராசி ரீதியாக வந்து நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா, லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, அது வெற்றி அடையுமா. இப்போ புதுசாக தொழில் தொடங்குகிறோம், நம்ம வந்து ஜாதகத்தை ஒரு டைம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்திகள் போகுது, கோச்சார ரீதியாக வந்து கிரக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ராகு கேதுக்கள், குருவுடைய நகர்வு, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து நல்ல ஃபேவராக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து தசாபுத்திகள் நடத்துது, உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்குமா இல்லை அவயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து என்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.